மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீக்கதிர் இதழை தினசரி இதழாக நடத்தி கொண்டிருப்பதை அனைவரும் நன்கு அறிவோம். தமிழ்நாட்டில் பல்வேறு பத்திரிகைகள், நாளேடுகள், வார ஏடுகள் வந்து கொண்டிருந்தாலும் மக்களுக்கு தேவையான, உழைப்பாளி மக்களுக்கு தேவையான, முற்போக்கு கருத்துடையவர்களுக்கு தேவையான நல்ல முற்போக்கான செய்திகளை, கருத்துக்களை, கட்டுரைகளை வழங்கி வரக்கூடிய ஏடு தீக்கதிர் நாளேடு என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அத்தகைய ஏடு அதனுடைய விற்பனை எண்ணிக்கை பல்லாயிரம் பல்லாயிரமாக விற்பனையாகிற பொழுதுதான் அது ஒரு பெருமளவுக்கு அதனுடைய பங்களிப்பின் மூலமாக சமூக மாற்றத்திற்கு வழிவகை செய்யும். ஏடுகள், புத்தகங்கள் இவைகளெல்லாம், குறிப்பாக முற்போக்கான ஏடுகள், முற்போக்கான புத்தகங்கள் எல்லாம் எந்த அளவுக்கு பெருமளவுக்கு வாசகர்களை சென்றடைகிறதோ அதற்கு ஏற்ப சமூக மாற்றத்திற்கு அது ஒரு பெரிய வழிவகை செய்யும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வகையில் தீக்கதிர் நாளேடு பல்லாயிரக்கணக்கில் விற்பனை ஆவது என்பது அவசியம். மார்க்சிஸ்ட் கட்சி அதனுடைய ஒரு இயக்கமாக சந்தா சேர்ப்பு இயக்கம் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக ஒரு ஐம்பதனாயிரம் வாசகர்களை அணுகி சந்தா சேர்ப்பதென்று முடிவெடுத்து அதன் பொருட்டு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டிருப்பது வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. அந்த அடிப்படையில் தமிழக வாசக பெருமக்கள் அனைவரும் தீக்கதிர் இதழுக்கு சந்தா செலுத்தி வாங்குவதற்கும் அதன் எண்ணிக்கை பன்மடங்காக உயர்வதற்கும் அனைவரும் உதவிட வேண்டுமாய் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.